அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா? நாட்டை ஆள்ற தகுதியே இல்லாத தலைமை இருக்கிற இந்த நாட்டுல அதை தட்டி கேட்கிற ஒருத்தனா, உங்கள ஒருத்தனா கேட்கிறேன், யாருக்கு ஏன் ஓட்டு போட போறீங்க?
கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருடம் நடிகர் Kamal Hasan மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கினார். அதுக்கப்புறமா நிகழ்கால அரசியலில் அவருக்கு இருக்கிற கருத்துக்களை பொது மேடைகள்லையும் செய்தியாளர்கள் சந்திப்புலையும் பிரபல தனியார் தொலைக்காட்சியில் அவர் ஹோஸ்ட் பண்ண பிக் பாஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சியிலையும் ரொம்பவும் வெளிப்படையாக பேசிட்டு வந்தார். இதில் குறிப்பாக அவர் வந்துட்டு அதிமுக அண்ட் திமுக இந்த திராவிட கட்சிகள் தான் பல வருடங்களாக நம்ம தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சாங்க, இருந்தாலும் அவங்க எந்த ஒரு வளர்ச்சி பாதைக்கும் கொண்டு போகல அப்படின்னு அவர் குற்றச்சாட்டு பல இடங்களில் வச்சிருக்காரு. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் நடக்க போகிற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் திமுக கூட கூட்டணி வைக்க போகுது அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க Stalin அவர்களும் மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் திரு Kamal Hasan அவர்களும் இன்னைக்கு சந்தித்து கலந்து பேசியதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சார்பில் தேர்தல் பிரச்சார பணிகள் மேற்கொள்றதாகவும், அதுக்கப்புறமா வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்க இருக்கிற ராஜ்யசபா தேர்தலில் மக்கள் நீதி மய்யத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படிங்கிறதையும் முடிவெடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது போல சொல்லியிருக்காரு. Kamal Hasan அவர்களுடைய இந்த செயலை பார்த்து டிவியை உடைச்சி நீங்கள் பண்ணின விளம்பரம் இந்த ஒரு கூட்டணிக்காகவா அப்படின்றது போல அவருடைய ஃபேன்ஸ் எல்லாரும் அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க.